வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. எதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது லோ பட்ஜெட்டில் இருக்குங்க. இந்த இடத்த பற்றினா வெறும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு இருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமியாக இருக்கும். நீங்கள் இந்த இடத்த வாங்கி நல்லா விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் பயன்படுத்திக்கலாம். ரோடு இப்போ தான் பு புதுசாக போட்டு போட்டுட்ருக்காங்க. ஃபுல்லாக போட்டுட்டாங்கன்னா இன்னும் விலை அதிகமாக இருக்கும். இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்குது, அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மொத்தமாக ஐந்து ஏக்கர் இருக்குதுங்க. ஒட்டுக்கா வாங்குறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மண் தரமாக இருந்ததுங்க. இப்போ தான் ரோடு போட்டுட்ருக்காங்க. நல்லா ரோடு போட்டு டெவலப் ஆகையில் இன்னும் அந்த ஏரியாவில் விலை அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ரீசேல் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இதை வாங்கி ஒன் ஆர் டூ இயர்ஸ் வச்சு, இல்லை நீங்களே ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு, இல்லை விவசாயம் பண்ணுறதுக்கு, இது மாதிரி பண்ணுறதுனால இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. அப்புறம் நம்மளோட சேனலில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் போடுறது மட்டும் இல்லாமல் ப்ளேலிஸ்ட்லேயும் மாவட்டம் வரைய பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்கள் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இடம் தேடி இருக்கீங்கன்னா கோயம்புத்தூர் அப்படின்ட்டு ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்க இடத்த பற்றின சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுமே உங்களுக்கு இருக்கும். அதில் மொத்தமாக பார்த்திங்கன்னா இந்த இடம் ஐந்து ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பதிமூணு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இந்த வீடியோவில் பார்த்துருக்க இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியலனா இந்த வீடியோலேயே கூட நம்பரும் ஸ்க்ரீன்லேயே வரும். அந்த நம்பருக்கு கூட நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. கரூர் மாவட்டத்தில் தரகம்பட்டி அப்படிங்கிற ஏரியாவில் வருதுங்க இந்த இடம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் தகவல் தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.